சாக்லேட் அப்படின்றது யாருக்கு தாங்க பிடிக்காது? சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ஃபேவரைட் தான். இதுவரை நீங்க எத்தனையோ சாக்லேட்டை பார்த்துருக்கலாம், சாப்பிட்ருக்கலாம். ஆனா இப்போ நம்ம பார்க்க போற எல்லா சாக்லேட்ஸுமே உங்களை வேற லெவல்ல ஆச்சரியப்படுத்தும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஸ்கார்பியன் லாலிபாப். மெக்சிகோல இருக்கக்கூடிய ஹாட் லீக்ஸ் அப்படின்ற கடையில தான் இது கிடைக்குது. ரொம்பவும் ஃபேமஸ் மட்டும் இல்லாம ஒரு சரியான வியர்ட் சாக்லேட் அப்படின்னு இதை கரெக்டாக சொல்லலாம். தேன் பயன்படுத்தி நாலு ஃப்ளேவர்ஸ்ல இதை செய்கிறாங்க. ப்ளூபெர்ரி, பனானா, ஸ்ட்ராபெரி, கிரீன் ஆப்பிள்ல. தேலோட விஷத்தை எடுத்துக்கிட்டு நிஜ தேலை, உண்மையான தேலையே உள்ள வச்சு லாலிபாப் செய்கிறாங்கன்னா பாருங்களேன். அதை சாப்பிடும்போது அந்த தேலில் எந்த விஷமும் இருக்காது. இதுல ஒரு லாலிபாப் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆன்லைன் ஷாப்பிங்ல விற்பனை பண்றாங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போறது டாய்லெட் பவுல் கேண்டீஸ். ஜப்பான்ல இதை மோக்கோ மோக்கோ மோக்லன்னு சொல்றாங்க. ஜப்பான்காரங்க வித்தியாசமானவங்க அப்படின்றதுக்கு இதுவுமே ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த சாக்லேட்டை பாருங்க. இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவை வெஸ்டர்ன் டாய்லெட் ஸ்ட்ரக்சர்ல செஞ்சிருக்காங்க. கூடவே ஒரு பாக்கெட்ல பவுடரும் கொடுத்துட்றாங்க. டாய்லெட் டேங்க்குள்ள இந்த பவுடரை போட்டு தண்ணியை ஊத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நொர நொறையா வருது. பார்க்கறதுக்கு இந்த ஸ்ப்ரைட்டு, செவன் அப் மாதிரி இருக்கு. கூடவே ஒரு ஸ்ட்ராவும் கொடுத்துட்றாங்க. அந்த டாய்லெட் டேங்குக்குள்ள ஸ்ட்ராவை வச்சு நம்ம குடிக்கணும். டேய், இனி செவன் அப்பு ஸ்ப்ரைட்லாம் குடிச்சாலே இந்த ஞாபகம் தானடா வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எங்களுக்கு புரியுது. மூன்றாவது நம்ம பார்க்க போறது கம்மி பிக்கிள். பார்க்கறதுக்கு இந்த சாக்லேட் வந்து வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்குல்லங்க, அந்த ஷேப்ல தான் இவங்க வச்சிருக்காங்க. இது ரொம்ப கம்மியான ஒரு சாக்லேட் அப்படின்னு சொல்லலாம். சின்ன பசங்க கூட இதை விரும்பி சாப்பிட்றதுக்காக பண்ணியிருக்காங்க. இதுல என்ன டேஸ்ட் அப்படின்னா புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக. ஒரு பாக்கெட் கம்மி பிக்கல்ல ஒரே ஒரு கம்மி பிக்கல் தான் இருக்கும். இது நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்ல கூட விற்பனை பண்றாங்களா. இது அமேசான்ல கூட ஒரு கம்மி பிக்கல் எழுநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான்காவது நம்ம பார்க்க போறது யூரின் கேண்டி. டாய்லெட் போய் இப்போ யூரினா, டே வேணாண்டா அப்படின்னு நீங்க சொல்றது எங்களுக்கு கேட்குது. ஆனால் வேற வழி இல்லைங்க. அமெரிக்காவோட ஒரு சாக்லேட் கம்பெனி தான் இந்த சாக்லேட்டை தயாரிக்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு யூரின் சாம்பிள் பாக்ஸ் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய லிக்யூட் கேண்டியுமே யூரின் கலர்ல தான் இருக்கு. சரி, இது எல்லாமே இருந்தாலுமே இதை பத்து பேர் நிற்கிற ஒரு இடத்துல அவங்க எல்லாரும் முன்னாடியும் இதை சாப்பிட்டு அவங்க என்ன நினைப்பாங்க? கன்ஃபார்மே பண்ணிப்பாங்கல்ல. ஆனால் வேற வழி இல்லை, அப்படிதான் இவங்க செஞ்சிருக்காங்க. அஞ்சாவது நம்ம பார்க்க போறது சார்கோல் ஐஸ்கிரீம். மெல்ட் அப்படின்ற ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி தான் சாக்லேட்டை அடிப்படையாக கொண்டு இதை செஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஏன் இவ்வளோ ஃபேமஸ், இதை ஏன் எல்லாருமே வாங்குறாங்க அப்படின்னா, கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய இந்த சார்கோல் நம்ம பற்கள்ல இருக்கக்கூடிய கிருமிகள், கரைகள் இது எல்லாத்தையுமே நீக்கிருமா. அதனால பெரியவங்க எல்லாருமே தன்னோட குழந்தைகளுக்கு அவங்க கேட்காமலே இதை வாங்கி கொடுக்குறாங்களா. அமெரிக்காவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஆறாவது நம்ம பார்க்க போறது எடிபிள் டைமண்ட்ஸ். கிறிஸ்டல் கேண்டி அப்படின்னு இதை சொல்றாங்க. ரொம்பவும் கிறிஸ்டல் கிளியரா இருக்கக்கூடிய ஒரு டைமண்ட் சாக்லேட். அதுக்காக உண்மையான டைமண்ட்லாம் இல்லைங்க. பார்க்கறதுக்கு டைமண்ட் ஷேப்ல ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும். இதை நிறைய கலர்ல கொண்டு வந்திருக்காங்க, ரெட்டு, சில்வர் அப்படின்னு.
ஓ கிரீம் அப்படின்ற ஒரு கம்பெனி தான் இதை உருவாக்கியிருக்காங்க. அமெரிக்கால இது ரொம்பவும் அதிகப்படியா விற்பனை ஆகுது. டைமண்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய இந்த கேண்டியை வாயில போட்டு நம்ம மென்னுக்கிட்டே இருக்கலாம். ஏழாவது நம்ம பார்க்க போறது சாக்கோ கக்கா. கக்காவா? ஆமாங்க, பின்னாடி போறத முன்னாடி வாய் வழியா சாப்பிட சொல்றது தான் இந்த சாக்கோ கக்கா. கக்கா ஷேப்ல இருக்கக்கூடிய இந்த சாக்லேட் அமெரிக்கால ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. அது மட்டும் இல்ல, இந்த கம்பெனி தயாரிக்கிற இந்த சாக்லேட் நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்ல கூட விற்பனை பண்றாங்க. ஒரு சாக்கோ கக்கா பாக்கெட் வந்து ஏழு டாலருக்கு விற்பனை பண்றாங்க. உண்மையாவே ஒரு டயப்பருக்குள்ள வச்சுதாங்க இந்த சாக்லேட்டே விற்கிறாங்க. எட்டாவது நம்ம பார்க்க போறது கேண்டி சுஷி. சுஷி ரெசிபி நம்ம எல்லாருக்குமே தெரியும் கரெக்டா? அந்த சுஷி ரெசிபி மாதிரியே கேண்டிஸை செஞ்சு விற்கிறாங்க. இந்த சுஷி மேல ஃபிஷ் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு கேண்டியை வைக்கிறாங்க. அப்படியே மொத்த சாக்லேட்டையுமே கவர் பண்ணி கடைசியில பாக்குறதுக்கு ஒரு ரோல் மாதிரி அதை உருவாக்கிடுறாங்க. அதை மொத்தமா சாப்பிடும்போது அந்த கேண்டி சுஷி வந்து ஃபிஷ் ஷேப்ல இருக்கிறதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஒன்பதாவது நம்ம பார்க்க போறது பெலோன் பெல்லா ரிக்கோ. புளி ஃப்ளேவர்ல மெக்சிகோல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சாக்லேட் எதுனா இந்த சாக்லேட் தாங்க. இதை பார்க்கறதுக்கு எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா இன்ஜெக்ஷன் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அந்த இன்ஜெக்ஷனை ப்ரெஸ் பண்ணும்போது புளிப்பான ஒரு ஃப்ளேவர் வந்து பேஸ்ட் மாதிரி வெளியே வருது. இது முப்பத்தாறு பீஸ் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு நிறைய இடத்துல விற்கிறாங்க. பத்தாவது நம்ம பார்க்க போறது கேமல் பால்ஸ் கம். அமெரிக்கால இருக்கக்கூடிய ஃபீனி அப்படின்ற ஒரு சாக்லேட் கம்பெனி தான் இதை உருவாக்கியிருக்காங்க. ஏன்டா எங்கடா இருக்கீங்க நீங்களா, நீங்களா எப்படா இப்படிலாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு தாங்க நாங்கள் சொல்ல வரோம். இந்த சாக்லேட் கவரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிரும் கேமலோட எந்த பால்ஸை நாங்கள் சொல்ல வரோம் அப்படின்னு. இருந்தாலுமே இது பல பேருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டாக இருக்குங்க. இது சாக்லேட் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸும் ஆகுது. அதுவும் அந்த பால் சைஸ் ரொம்ப ஹைலைட்டுங்க. இது மொத்தமாக இரநூறு பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரைக்கும் அமெரிக்காவையும் தாண்டி நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்கில் கூட விற்பனை பண்ணுறாங்க. Dried gorilla booger. Gorilla boogers manufacture company தான் இதை உருவாக்கியிருக்காங்க. யூகேல இந்த ஜூசி ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதை பார்க்கறதுக்கு அப்படியே கொரில்லாவோட பூகர் மாதிரியே இருக்குங்க. அது எப்படி அதை நினச்சிட்டு சாப்பிடும்போது கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஆனால் அந்த ஜூஸியான ஸ்வீட்டுக்காக சாப்பிட்றாங்க. கொரில்லாவோட பூகர் மாதிரி ஷேப் இருந்தாலோ இல்லை அந்த கவரில் பார்த்தாலே அதை எப்படி சாப்பிட முடியும்? இது ரொம்ப ட்ரை பண்ணி கொடுக்குறாங்க. கம்மி ஓம் கேண்டீஸ் இது கிட்டத்தட்ட பூமர் மாதிரி தாங்க. ஆனா புழுக்களை மையமா வச்சு அதே மாதிரி பல ஃப்ளேவர்ஸ்ல இதை செஞ்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு புழு மாதிரியே தாங்க இருக்கும். இதுல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஏகப்பட்ட கலர்ல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. நிறைய நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கிறதுனால சின்ன பசங்களை ஈஸியா இது அட்ராக்ட் பண்ணிருது. இந்த வகை கேண்டீஸ் வந்து நூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த பதிமூணு சாக்லேட்ஸ்ல எந்த சாக்லேட்டை சாப்பிடணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க, எந்த சாக்லேட்டை நான் நேர்ல கூட பார்க்கவே கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வினோத உண்மைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.